இனிமே கொட்டாங்குச்சி எல்லாம் தூக்கி போடாதீங்க. செலவே இல்லாமல் குழு குழு என்று ஏசி தயார் பண்ணலாம். எப்படின்னு பாருங்க. ஏசி இல்லாம என்ன சமாளிக்க முடியுமா இந்த வெயிலோட என்ற கேள்வி பலரது மனதிலும் எழுகிறது. வீட்டிலே இருந்தாலும் கூட சுவர் வெந்து போயிடும் போல ஒரு சூடு. ஆனால் நம் தமிழ் வாழ்க்கை முறையில் இயற்கையின் சக்தியை நம்பி வெயிலை வென்ற பல வழிகள் இருந்ததுண்டு. பாட்டி தாத்தா காலத்தில் ஏசி இல்லை என்றாலும் வீடு ஜில்லென்று இருந்ததே. காரணம் அவர்கள் பயன்படுத்திய சிறிய ஆனால் தெளிவான யோசனைகள். இன்றைய வாழ்க்கை முறையில் அந்த வழிகளை மறந்துவிட்டாலும் மீண்டும் அவை நம்மை காப்பாற்ற வர தயாராகவே இருக்கின்றன. மின் செலவோ மெயின்டெனன்ஸோ இல்லாமல் வீட்டை குளிர்விக்க இயற்கையான சுலபமான அனைவரும் செய்து பார்க்கக்கூடிய டிப்ஸுகள் இங்கே தயார். வெயிலை வெல்ல வேண்டுமா? செலவில்லாமல் ஜில்லென்று இருக்கணுமா? கீழே உள்ள டிப்ஸுகள் உங்கள் வீட்டில் இயற்கை ஏசி மாதிரி வேலை செய்யும். தேங்காய் உடைத்த பிறகு உள்ள சிரட்டை எடுத்து ஒரு பவுலில் வைக்கவும். அதில் சிறிதளவு தண்ணீர் ஊற்றவும். பின் அதை ஃப்ரீசரில் வைத்து நன்கு கட்டிவிடவும். கட்டிய பின்பு ஒரு துண்டு மீது அந்த பவுலை வைக்கவும். இப்படி வைத்த பிறகு வீட்டில் ஃபேனை ஆன் செய்தால் ஏசியே இல்லாமலேயே உங்கள் அறை ஜில் என்றிருக்கும். ஏசி இல்லாதவர்களுக்கு இது மிகவும் பயனளிக்கும். மேலும் குளிர்காலத்தில் வெப்பங்களை குறைக்க இவற்றையெல்லாம் முயற்சி செய்யுங்கள். வெயிலிலிருந்து வீட்டுக்குள் வந்தவுடன் ஒரு முழு வெள்ளரியை கழுவி துண்டு துண்டாக வெட்டி சாப்பிடவும். இது உடலில் உள்ள வெப்பத்தை குறைத்து உடல் குளிர்ச்சியாக இருக்க உதவும். வெள்ளரி சாறாகவும் எடுத்து குடிக்கலாம். அதில் கொஞ்சம் எலுமிச்சை சாறு, இஞ்சி சேர்த்தால் சுவையுடன் குளிர்ச்சி. நம்முடைய வீடுகளில் நம்முடைய பாட்டி காலங்களில் கண்டிப்பாக மண்குடங்களில் தான் தண்ணீர் அருந்தியிருப்பார்கள். அது அம்மாக்களின் காலத்தோடு முடிந்திருக்கும். அந்த மண் குடத்தில் தண்ணீர் ஊற்றி தேத்தா விதை வைத்து தேற்றி தண்ணீர் அருந்தினால் வெயில் காலம் என்றே நமக்கு தோன்றாது. அந்த அளவிற்கு தண்ணீர் குளுகுளுவென்று இருக்கும். இப்பொழுதும் மண்குடம் இருக்கத்தான் செய்கிறது. ஆனால் அதன் பக்கம் யாரும் திரும்புவதே இல்லை. அது தண்ணீர் குடிக்க மட்டும் இல்லை, அறையையும் குளுமையாக வைக்கும். ஒரு சின்ன மண்குடத்தில் தண்ணீர் ஊற்றி உங்கள் அறையில் வைக்கவும். மண்குடம் சுற்றியுள்ள வெப்பத்தை உள்வாங்கி தண்ணீரை ஆவி வடிவில் வெளியேற்றும். இதனால் அறை குளிர்ச்சியாகும். இயற்கையான ஏசி போலவே. வெந்தயத்தையும் ஒரு பாத்திரத்தில் போட்டு அதை குளிர்ந்த தண்ணீர் ஊற்றி ஒரு மணி நேரம் ஊற வைக்கவும். பிறகு அந்த தண்ணீரில் உங்கள் காலை நனைத்தால் உடல் உள்ளிருந்து குளிரும். இது இரவு தூங்கும் முன் செய்தால் இன்னும் சிறந்த பலன் கிடைக்கும். தினமும் ஒரு பாட்டில் இளநீர் குடிப்பது உடலில் உள்ள சோடியம் மற்றும் உப்பு சத்துக்களை சமநிலையில் வைத்திருக்கும். வெயிலால் ஏற்படும் தலையெரிச்சல், சோர்வு, வியர்வை இழப்பு போன்றவற்றை தணிக்கும். தர்பூசணி, முலாம்பழம், நாவல் பழம் போன்றவை கோடை காலத்தில் அதிக அளவில் உட்கொள்ளுங்கள். இவை உடல் வெப்பத்தை குறைத்து உடலை குளிர வைத்திருக்கும். ஒரு ஈரமான தண்ணீரில் தூய துணியை நனைத்து ஃபேனின் மேல் கட்டிவிடுங்கள். ஃபேனில் இருந்து வரும் காற்று அந்த ஈரப்பதத்தை தூக்கி அறையை குளிர்ச்சியாக மாற்றும். வெயில் காலத்தில் ஏசி இல்லாமலேயே வீட்டை குளிர்ச்சி கொண்ட இடமாக மாற்ற இயற்கையில் பல வழிகள் உள்ளன. இதற்காக பெரிய செலவோ வாடகை ஏசியோ தேவையில்லை. இந்த டிப்ஸுகளை தினசரி வாழ்க்கையில் சில நிமிடங்கள் செலவழித்தாலே போதும், உங்கள் வீடு வெயிலை வென்றுவிடும்.